ஆனால் எல்லாத்துக்கும் வணக்கம். என்னோடய பேர் வந்து பார்த்திபண்ணா. நான் திருப்பூரில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அதே கம்பெனியில் வந்து லெனின்கிறவர் கேண்டீன் கான்ட்ராக்ட் எடுத்து நடத்திட்டு இருந்தாருங்க. அவங்க ஒய்ஃப் வந்து இங்கே வந்து ஃபஸ்ட்டு சரவணம்பட்டியில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்திருக்கிறாங்க. அது எனக்கு தெரியாது. ஆனால் வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து என்ன சொன்னாங்கன்னா, சைபர் கிரைமில் வந்து போலீஸ் கேண்டீன் வந்து ஆன்லைன் கான்ட்ராக்ட் எடுத்துருக்குறோம் நாங்கள். ஸோ எனக்கு வந்து அமௌண்ட்டு கொடுங்க, ஒரு மாதத்தில் வந்து நான் உங்களுக்கு வந்து நான் திரும்ப கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷூரிட்டியாக வந்து நாங்கள் வந்து ஒரு மாதத்தில் கன்ஃபார்மாக கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி தான் என்கிட்ட வந்து அமௌண்ட் வந்து அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. அமிர்தவல்லி அக்கௌண்ட்டுக்கும் லெனின் அக்கௌண்ட்டுக்கும் ரெண்டு பேர் அக்கௌண்ட்டுக்கும் வந்து சுமார் ஒரு பத்து லட்சத்தி முப்பதாயிரரூவா கொடுத்துருந்தாங்க. அவங்க ஒரு பத்து நாள்லேயே வந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரரூவா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரரூவா எனக்கு திரும்ப கொடுத்துட்டாங்க. பேலன்ஸ் வந்து எட்டு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா தர வேண்டியது இருந்தது. இதை வந்து நான் பல் பல்வேறு அதாவது போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதத்துக்குள்ளே அமௌண்ட்டு தரேன்னு சொன்னாங்க. ஆனால் வந்து அவங்க வந்து தர்றதுக்கு உண்டான எந்த இதுவும் பண்ணலை. அதுக்கப்புறம் நான் வந்து திருப்பூரில் கமிஷனரை பார்த்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அவர் வந்து குற்றம் நடந்தது வந்து கோயம்புத்தூரில் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொல்லி நான் வந்து இது இங்கே கோயம்புத்தூருக்கு வந்து நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கோயம்புத்தூருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. கமிஷனர் ஐயாவும் டெப்யூட்டி கமிஷனர் ஐயாவும் பல்வேறு மனு கொடுத்து அவங்களும் வந்து அப்புறம் டிஜிபி சார் எல்லாத்துட்டையும் நான் மனு கொடுத்துருக்கேங்க. சிஎம் செல் ஆரம்பித்து ஹோம் செக்ரட்டரி, சீஃப் செக்ரட்டரி எல்லாத்துக்கும் மூணு மூணு மனு கொடுத்துருக்குறேன். அதுபோக டிஜிபி ஆஃபீஸில் மனு கொடுத்துருக்குறேன். எல்லாத்துட்டையும் மனு கொடுத்து இப்போ ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கோ கோவை கமிஷனர் ஐயா உத்தரவின் பேரில் அவங்க மேலே எஃப்ஐஆர் போட்டாங்க. எஃப்ஐஆர் போட்ட உடனே அமௌண்ட்டை நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு பத்து நாள் தவணை வேணும், பதினஞ்சு நாள் தவணை வேணும்னு சொன்னாங்க. சரி அப்படி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு தவணையாக தரோன்னு சொன்னாங்க. ஆனால் வந்து அதுக்கப்புறம் தீபாவளி கழிச்சு, அதாவது தீபாவளிக்கு முன்னாடி முதல் நாள் வந்து நான் வந்து பீளமேடு ஸ்டேஷனில் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. சரி அமௌண்ட் கொடுப்பாங்க, அதாவது ஒரு அமௌண்ட்டு பார்ட் அமௌண்ட் ஒரு அமௌண்ட்டும், அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழித்து வந்து இது கந்தசாமி பீளமேடு கந்தசாமி சார் தான் பேசி முடித்தாருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு வந்து நான் டியூட்டியில் இருக்கிறேன், இப்போ பண்ண முடியாது, நீங்கள் தீபாவளி கழிச்சு வாங்க எல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னார். தீபாவளி கழித்து எனக்கு எந்த நடவடிக்கையும் இல்லை. மறுபடியும் கமிஷனர் ஐயா வந்து பார்த்து இந்த மாதிரி சொன்ன நடந்தது, இந்த மாதிரி எஃப்ஐஆர் போட்டிருங்க, இன்னும் நடவடிக்கை எடுக்கலைங்க, பணம் தர்றதா சொல்லி ஏமாற்றிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து பணம் கொடுக்குறாங்களான்னு பாருங்கள், அப்படி இல்லைன்னா வந்து இவங்க மேலே வந்து எஃப்ஐஆர் போடணும் அப்படின்னு சொல்லி கமிஷனர் ஐயாவும் உத்தரவு விட்டாங்க. ஆனால் அந்த உத்தரவையும் மீறி பீளமேடு காவல் ஆய்வாளர் காவல் ஆய்வாளர் கந்தசாமி அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா, அந்த பொண்ணு பொண்ணுக்காக பொண்ணுக்கும் அவங்க வீட்டுக்காரையும் காப்பாற்றுறதுக்காக இது குற்றம் நடந்தது வந்து திருப்பூரில் தான், இந்த வந்து நாங்கள் வந்து திருப்பூருக்கு மாற்றுறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வந்து இது எப்படி அது எந்த எந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது மாதிரி சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியலிங்க. ஆனால் இது வந்து அவங்க ஒரு அமௌண்ட்டு கூட திருப்பூரில் வந்து வாங்கலை. ஆனால் திருப்பூரில் பேசுனது உண்மை, அவரும் அவங்க வீட்டுக்கார அம்மாவும் திருப்பூரில் வந்து பேசுனது உண்மை. ஆனால் பணம் வந்து ஒரு ரூபா அமௌண்ட்டு கூட அங்கே திருப்பூரில் வச்சு வாங்கலை. எல்லா அமௌண்ட்டும் வந்து இங்கே கோயம்புத்தூரில் தான் வாங்கினாங்க.
அந்த அவங்க லேடி என்னவா இருக்காங்க?
லேடி வந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ பீளமேட்டில் வந்து டிராஃபிக் போலீஸாக இருக்கிறாங்க.
எஃப்ஐஆர் போட்டு வச்சிருக்காங்க.
இப்போ டிஜிபி ஆஃபீஸ் வந்து பதினாலாம் தேதி பதிமூணாம் தேதி இந்த மாதிரி திருப்பூருக்கு மாற்றணும்னு சொன்னாங்க. பதினாலாம் தேதி வந்து டிஜிபி ஆஃபீஸில் போய் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். டெப்யூட்டி டிஜிபி தான் வந்து இதை விசாரித்தாங்க. விசாரிச்சுட்டு வந்து கண்டிப்பாக வந்து ரெண்டு நாளில் நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரெண்டு நாள் ரெண்டு நாள் கழிச்சும் இவங்க வந்து அவங்க வந்து என் என் கண்ணு முன்னால் தான் அவங்க எழுதுகிறாங்க. டெப்யூட்டி டிஜிபி வந்து என் கண்ணு எஃப்ஐஆர் இருக்குங்க சார்.
சரி, எஃப்ஐஆர் இருக்கா? சரி.
எஃப்ஐஆர் போட்டிருக்கு. எஃப்ஐஆர் நம்பர் வந்து அறுநூற்றி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சார். பணம் கொடுத்துட்டா அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கும் அப்படி இல்லை இல்லைங்க சார். அது அவங்க மேலே வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா பணத்தை தராத பட்சத்தில் அவங்கள வந்து இன்ன வரையும் டியூட்டியில் தான் இருக்காங்க. துறை அவங்க மேலே வந்து four twenty four nought six போட்டிருக்கு. ஸோ அவங்க மேலே வந்து எந்த நடவடிக்கையும் இது வரையும் எடுக்கலை. ஒரு சரி அவங்க அவங்களுக்கு வந்து எந்த ஒரு பயமும் இல்லை, எதுவும் பண்ண மாட்டாங்க. போலீஸ்கா போலீஸ்காரங்கனால எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டாங்கங்கிறதுல அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. நம்ம மேலே அவங்க மேலே துறை ரீதியாகவும் இது வரையும் நடவடிக்கை இல்லை. ஒரு four twenty four four nought six போட்டிருக்கிற ஒரு வழக்கில் இதுவரையும் அவங்கள ரிமாண்ட் பண்ணலை. அவங்க எப்படி எனக்கு வந்து பணம் தருவாங்க? எப்படி இது வந்து இப்போ இது வந்து இதை வந்து திருப்பூருக்கு மாற்றி மறுபடியும் அங்கே முதல்ல இருந்து விசாரணை நடப்பாங்க. இந்த மாதிரி அதை வந்து இந்த வழக்கை நீர்த்து போக செய்யவும், இந்த வழக்கை வந்து இந்த வழக்கில் இருந்து அமிர்தவல்லியும் அவங்க வீட்டுக்காரர் லெனினை காப்பாற்றுறதுக்காகவும் காவல்துறை செயல்படுறதுன்னு நான் இது பண்ணுறேன்.